உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு நிறைய யூனிக்கா ரொம்ப டீட்டெயிலாக விழாவரியாக நம்ம சில நட்சத்திர பலன்கள்லாம் பார்த்துக்கிட்டே வரோம். நீங்களும் நிறைய பேர் எனக்கு ஆமா ஆமான்னு கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் சுயம்பு அப்படின்னு சொல்றதுல யாருக்கு கர்வம் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா தனுசு ராசிக்காரர்களுக்கு கர்வம் இருந்தே தீரும். நான் சொல்லிட்டே இருப்பேன், யாரோடைய தெய்வம் இல்லாம தானா எழுந்து வரக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு உண்டு என்றால் தனுசுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்ல எக்ஸ்பெஷலி எல்லாவற்றுக்கும் மூலமா இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒண்ணு ஐந்து ஒன்பது இடங்களை, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மேன்மை பொருந்திய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோமே ஆனால், முதல் பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரி, அடுத்த பதினைந்து நாட்கள் இன்னொரு ஒரு மாதிரி. முதல் பதினஞ்சு நாட்கள் வந்து நட்சத்திரநாதனோடு சூரியனும் புதனும் சேர்ந்து நட்சத்திரநாதன் ஏதோ ஒரு இம்பாக்ட் பண்ண போறார். ஓகே, அடுத்து சுக்கிரனோட சேர்ந்து அது ஒரு வகையில இம்பாக்ட் பண்ண போறார். ஸோ இந்த தடவை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திரநாதன் ஐந்தாம் இடத்தில் ஸ்ட்ராங்கா இருக்கார். காலபுருஷனோட ஐந்தாம் இடத்தில் ஸ்ட்ராங்கா இருக்கார். அது உங்களுடைய ஒன்பதாம் வீடாக இருக்கு. நட்சத்திரநாதன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதே பயங்கர பாக்கியம் தான். சும்மா சாதாரணமெல்லாம் சொல்றக்கூடாது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தனுசு ராசிக்கு நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கேன், குரு தான் வீட்டை தானே பாக்குறாரு, பத்தாவதுக்கு நட்சத்திரநாதன் போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. என்னதான் கேது அப்படி இப்படி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒன்பதாம் இடம் என்று பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய இடம். பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய இடத்துல கேது போய் உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றது what it is ஒரு நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல என்ன தசாபுத்தி நடக்கிறதுன்றதை பொறுத்து அந்த பாக்கியங்களை நீங்கள் ஆன்மீக ரீதியா அனுபவிக்க போறீர்களா இல்ல அல்லல் மூலமா கடக்க போறீர்களா என்பது தீர்மானம் செய்யப்படும். கிளியர்? பட் எப்படியோ ஒண்ணு ஒன்பதாம் இடத்தில் பிளஸ் ஆர் மைனஸ் நிகழ காத்திருக்கிறது. அப்ப என்ன, இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய குருமார்கள், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தெய்வ கடாட்சம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய சொத்து, இந்த எல்லாத்தையும் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கிறார். ஓகே, ராசிநாதன் எங்க இருக்கான்? ஏழாம் வீட்டுல சூப்பரா இருக்கான். அப்படியே தான் வீட்டை தானே இத்தனை நாள் வர சுக்கிரனோட கூப்பிட்டு குமார் வச்சு நானும் பாக்குறேன் சுக்கிரனும் பார்க்கட்டும்னு ஏதோ மாதிரி வந்து நல்ல விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆஹ் பண்ணிட்டு இருந்தார். நிறைய பெண்கள் மூலமா ஆதரவு கிடைச்சது, பெண்கள் மூலமா வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்தது. நிறைய பெண் தெய்வ கோவிலுக்கெல்லாம் போனோம், நல்லா நல்லா தான் இருந்தது. நிறைய மீடியா பார்த்தாச்சு, நிறைய கோவிலுக்கு போயாச்சு, நிறைய சுத்தியாச்சு, எல்லாம் நடந்தாச்சு. இந்த தடவை செப்டம்பர் மாசம் டு பி கண்டினியூ அப்படின்ற மாதிரி நிறைய பெண்கள் மூலமாக ஒரு ஆதரவு கிடைக்க காத்திருக்கிறது. முதல் பதினைந்து நாட்கள் புதனுடைய பொசிஷனும் சரி, சூரியனுடைய பொசிஷனும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட பத்தாம் இடத்தில் வந்து சூரியன் அமர்தல், ஒன்பதாம் அதிபதி பத்துல இருந்தா தர்ம கர்மாதிபதி யோகம் உருவாக போகுது. சொல்லும் போது நான் அது உங்களுக்கு சொன்னா புரியாது, பட் எனக்கு அதை உணரும் போது அவ்வளோ சூப்பரா இருக்கு. பயங்கரமான ஒன்பது பத்து இடங்கள் ஆக்டிவிட்டியா தர்ம கர்மாதிபதி யோகம் இயங்க போகிறது.
நிறைய நல்லவைகள்லாம் நடக்க போகுது. விட்டு போனதெல்லாம் தொட தொட்டு தொடர போகுது. புதுசா ஏதோ ஒண்ணு புது அவதாரம் எடுக்க போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு பெருமையை நிலைநாட்டி கொள்ள போறீங்க. நான் எப்பயுமே சொன்னேன், நான் சுயம்னு சொல்றதுல அதீத கர்வம் யாருக்கும் உண்டுன்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. மூல நட்சத்திர பெண்கள் இந்த தடவை அப்படியே ஃபயரா இருக்க போறீங்க. ஏற்கனவே நீங்க ஃபயர் தான், இன்னும் கொஞ்சம் நெருப்பா இருக்க போறீங்க. உங்களுக்கான விஷயங்களுக்காக சில சமயம் அடம் பிடிக்க போறீங்க. ம் ஆமா, சில இடத்துல அடம் பிடிச்சுதானே ஆகணும், இல்லாட்டி மதிக்க மாட்டாங்க. இந்த தடவை உங்களுடைய வேல்யூ என்னன்றதை அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக நீங்க சில அடம் பிடிக்க போறீங்க. அது நல்லதாவே உங்களுக்கு அமைய போகுது. நிறைய பேர் விட்ட படிப்பெல்லாம் தொடர போகிறீர்கள், விட்ட வேலையை வாங்க போறீங்க. எதெல்லாம் விட்டு போச்சோ அதெல்லாம் இந்தா இந்தன்னு பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. நிறைய பேருக்கு ராகு மூணாம் இடத்துல உட்கார்ந்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க போறார். முயற்சி, கம்யூனிகேஷன், தொழில் தொடர்பு எல்லாம் சூப்பர். செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து சூரியனுடைய வீட்டுல கேதுவுடைய சஞ்-, சஞ்சாரம் பண்ணும்போது கொஞ்சம் அஹ், சில பேருக்கு உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து குடும்ப வாழ்க்கை அல்லது இல்லற சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு சின்ன சின்ன ஆம், ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் கிரியேட் ஆகும். டிபெண்ட்ஸ் அப்பான் அது உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல உங்களுடைய மற்ற பிளானட் இருக்கிற பொசிஷனை வச்சு. பட் இருக்கிற தோராயமா எடுத்து சொல்லணும் அப்படின்னா இந்த நிகழ்வுகளை நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, நீங்க படிக்கிற மூல நட்சத்திரக்கார குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. இது வரைக்கும் படிக்கல, மூ-, மூளை ஏறல ஏறல ஏறலன்னு சொன்னாங்களா அப்படியே மூளைக்காரன்டா நீ அப்படின்ற மாதிரி உங்களை வந்து கொண்டாடி தீர்க்க போறாரு. அந்த அளவுக்கு நல்லா படிக்க போறீங்க. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஆனா அதே சமயம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் டாமினேட் பண்ண வேண்டுவீங்க. எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி சில சமயம் நீங்க பேசி அது மூலமாக வீட்டுல இருக்கிறவருடைய மனசு கஷ்டப்படுறது இல்லை, நீங்களே ஒரு மாதிரி அஹ், ஏதோ ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கூட போய்க்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு தன்மைக்குள் போகுதுன்ற மாதிரி சின்ன சின்ன ராகு கேதுக்களால் வரக்கூடிய நிகழ்வுகள். ஏன்னா ராகு உடைய மூன்றாம் முன்பின் மூன்று பார்வை ராகுக்கு இருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்தோம்னா ராகுவுடைய மூணாம் பார்வை நம்ம மேல உள்ளறனால அங்கிருந்து குருவோட அமைப்பும் இருக்கிறனால இங்கே பத்தாம் ஒன்பதாம் பத்து இடங்களுடைய ஆக்டிவேஷன் இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஆஹ், டக்குன்னு பேசுறது, சூடா பேசுறது அப்படின்னு இருக்கலாம். இல்லாட்டி ஒரு மாதிரி யார்ட்டையும் பேசாம போய் உட்காந்துக்கிறது, உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு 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 நீங்களே தேவையில்லாம ஒரு சின்ன டிப்ரெஷன் ஸ்டேட்குள்ள போறதுன்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எவ்வளவோ இருக்கு. ஒரு நாள் வேலையை விடும்போது அந்த நாள் கஷ்டமா இருக்கும். ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஆயிட்டா அந்த நாள் ஜெயிச்ச நாளா இருக்கும் இல்லையா? அவனுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. நீங்கெல்லாம் வந்து கடவுளின் குழந்தைகள். கேதுனாலே வந்து கர்மாவே இல்லாத ஆள் நான் சொல்லிட்டு இருக்கேன். கடவுளோட குழந்தை தான் கேது நட்சத்திரத்துல பிறப்பாங்களாம். ரொம்ப ரேர். அஸ்வின்ல பிறக்கிறது, மூலத்துல பிறக்கிறது, மகத்துல பிறக்கிறதுலாம் வந்து பெண் குழந்தைகள் பிறக்கிறதுலாம் ரொம்ப ரேர்.
ரொம்ப நிறைய ஸ்ட்ரகிளை லைஃப்ல ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வாழ்க்கையுடைய தத்துவத்தை புரிஞ்சுக்கிற கேதுனாலே டிட்டாச்மெண்ட்டுங்க, எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றதுதான் கேது. ஒண்ணு அவங்க அந்த மனப்பான்மையில இருப்பாங்க, இல்லை எதுவுமே கிடைக்காம அவர்களுக்கு ஒரு டிட்டாச்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும். இந்த இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதன் மேலேயுமே பற்று வைக்க மாட்டீங்க. நீங்க பிறவி எடுத்ததே அடுத்தவர்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு, நீங்க பிறவி எடுத்ததே அடுத்தவர்களை வந்து உய்விப்பதற்கு, நீங்க பிறவி எடுத்ததே அடுத்தவர்களுக்காக வாழ்வதற்கு, அடுத்தவருடைய கர்மாவை கழிக்க தான் நீங்க பிறந்திருக்கீங்க. அப்ப என்ன, நீங்க தான் லீடர், ரைட்? நீங்க தான் முன்னோக்கி இழுத்துட்டு போக போறீங்க எல்லாரையும். நீங்க வந்து எனக்கு இது கிடைக்கல கிடைக்கலன்னு யோசிச்சுட்டு இருந்தா ஆகுமா? இந்த தடவை கொஞ்சம் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்துக்குள் வருத்தப்படக்கூடிய நிலைமையை உண்டாக்கி விடலாம். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்காரங்க இருந்தீங்கன்னா நான் மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கலாம், டிராவல் அதிகரிக்கலாம், பணம் நிறைய பணம்ன்ற விஷயத்துல ஏதோ மண்டக்குள்ள ஒரு குடைச்சலை ஏற்படுத்தலாம், இல்லை நிறைய பெண் சம்பந்தப்பட்ட ஒரு நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், உங்க வீட்டுல குழந்தைகளுக்கான கல்யாணம் நடக்கிறது, இல்ல ஏதோ ஒரு குழந்தை பிறக்கிறதுன்ற மாதிரி நிறைய மூல நட்சத்திரக்காரருக்கு இந்த தடவை நல்லவைகள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். நீங்க அறுபது வயதை தாண்டிய மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள், ஹெல்த்ல கண்டிப்பா கவனம் தேவை. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கண்டிப்பான கவனம் தேவை. கழிவு போற இடத்துல கவனம் தேவை. கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வருது, சுகர், பிபி என்று சொல்லக்கூடிய பரம்பரை வியாதியில் கண்டிப்பாக கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாத்திரை மருந்து சாப்பிடும்போது கேர்ஃபுல்லா சாப்பிடுங்க. அதை இன்ட்டு போட்டே வச்சுக்கோங்க இந்த தடவை. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இப்படி கையில கலசம் வச்சிருப்பாரு, அப்படியே மடியில வந்து மனைவி வச்சுட்டு இருப்பாரு. அந்த பைரவர் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீங்கள் வழிபாடு செய்ய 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 எல்லாமே உங்களுக்கு இந்த தடவை ஆகர்ஷணமாகி செலவெல்லாம் ரொம்ப அதிகரிக்காம சேமிப்பு உயரக்கூடிய காலகட்டத்தை இந்த செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தர காத்திருக்கிறது. மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய முயல் பறப்பதற்கான வாய்ப்பு. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய முயல் பார்க்கறது, முயலோட கனெக்ட் ஆகிறது, போற இடத்துல எங்கேயாவது முயல் தெரியுது, இல்லை முயல் பேக் யாராவது தூக்கிட்டு போறது, இல்லை முயல் சம்மந்தப்பட்ட பேச்சு வர்றதுன்ற மாதிரி இந்த தடவை நிறைய முயலோட கனெக்ட் ஆறீங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. எப்படி முயல் துள்ளி கொடுத்து போதோ அந்த மாதிரி வாழ்வில் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு வாழ்க்கையை உங்களை தயார்படுத்திட்டு இருக்கு. எதுலையும் ஸ்டக்கை உட்காராதீங்க, தேங்கி நிற்காதீங்க, எல்லாமே சரியாக போது நான் இருக்கிறேன் என்பதை பிரபஞ்சம் இந்த சமிக்கையின் மூலமாக தான் காட்டும். முயல் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. முன்னுக்கு வருவதற்கான காலம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இனிதே ஆரம்பம்.